எனக்கு வேணாயா? நான் என்னையா பாவம் செஞ்சேன் உனக்கு? கொஞ்சமாச்சும் மனசாட்சி வழியில முன்னாடி தான் நான் என் வீட்டை விட்டு வந்தேன். என் புருஷன் தேவை.
இப்போ அதுக்கு என்ன, அதுக்கு நான் என்னடி பண்ணுறது? கடன் ஓவர் ஆகி போச்சுடி
போகாதீங்க, விட்டுட்டு போக எப்படியோ மனசு வந்துச்சு.
சொன்னா. நான் அப்புறம் எங்கடி
கொஞ்சமாச்சும் இறக்க வையா. நான் உன்னை காலை சுத்தி சுத்தி வந்தேனே, என்னை விட்டுட்டு போகாதீங்க.
சொன்னா சொன்னா கேள, புரிஞ்சுக்கடி, தயவு செய்து சொல்கிற கேள்.
தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்க.
சொன்னா உண்மையிலுமே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடி.
எதுக்கு இந்த மனுஷன் வர சொன்னான்னு தெரியலையே.
சொன்னா டார்லிங், இங்கே என்னடி என்னடி சொன்ன மாதிரி சொன்ன மாதிரியே வந்துட்டு அழகா, பரவாயில்லையே.
என்ன மாமா?
சொன்னா
சரி, எதுக்கு மச்சான் வர சொன்னீங்க?
சொல்கிறேன்டி, கண்டிப்பாக வந்துட்டு சொல்லாமல் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் சொல்கிறேன், புரியுதா?
சரி சரி சொல்லுங்க.
புரியுதா? அதுக்கு முன்னாடி என் கையால் இந்த மல்லிகைப்பூ உன் தலையில் வைக்கணும்.
என்னங்க மல்லிகைப்பூனா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? சரி வேகமா வச்சு விடுங்க.
வைக்கிறேன்டி கண்டிப்பாக. என் கையால் உனக்கு பூ வைக்காமல் இருக்கிறது என்னது?
இது எனக்கு ரொம்ப நாளா எனக்கு ஆசைங்க.
உன் ஆசையை இன்னைக்கு நான் நிறைவேற்றிட்டேன்டி, போதுமாடி? பாரு, நல்லா இருக்கா?
என்னங்க இவ்வளவு பூ வாங்கியிருக்கீங்க, என்ன விஷயம்?
ஒரு விஷயம் சொல்லணும், எப்படி தான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, ஆனால் மனசு கஷ்டமாகவே இருக்குது.
என்ன கஷ்டம் எனக்கு புரியலையே.
உண்மையிலுமே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி சொல்லி ஒன்று புரிய வைக்க போறேன்னு சொல்ல, நீ எப்படி வாழ போறேன்னு தெரிஞ்சு அது வரை எனக்கு வருத்தமாக இருக்குது.
அல்ல என்னன்னு சொல்லுங்க.
அதான் சொல்கிறேனே, கடனும் ஓவர் ஆகி போச்சு. நகை நட்டுலாம் விற்று வயலில் போட்டேன்.
ம்
உங்கள் ஆத்தா மெய்யாலும் பாவம், அவன் முடியாதவனாலும் ஒரு பைக் வாங்கி கொடுத்தா. நான் சம்பாதிக்கணும்னு சொல்லி உன் அண்ணன் வந்து அன்னைக்கு என்னை அடித்து என் பைக்கை உடச்சி சின்னாவளம் பண்ணிட்டான்.
பைக் வாங்கிக்கிறோமா?
இல்லை, எனக்கு இதுக்கப்புறம் வேறு பைக் யாருமே எனக்கு வாங்கி தர வேணாண்டி.
அதுதான் நான் தான் சொன்னேனே.
நான் முடிவு பண்ணிட்டேன்டி. நான் உழைச்சி என் கையால் கண்டிப்பாக நான் பைக் வாங்கி அதில் உன்னை உட்கார வச்சு கொண்டு போகணும், அதுதான் என்னோட ஆசையே.
ம் ம்
ஊருக்குள்ளேயும் யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து உங்கள் காசு உங்கள் ஆத்தாவும் உங்கள் அண்ணனும் எனக்கு எனக்கு வண்டி வாங்கி தர தேவையில்ல.
ம் சரி,
நானே சொந்தமாக உழைச்சி நானே சொந்தமாக எல்லாத்தையும் இது பண்ணலாம்னு ஐடியா பண்ணிட்டேன். இருக்கிற நிலமும் கை விட்டு போச்சு. கடங்காரன்னு ஆள் ஆளுக்கு வந்து ஊரில் வந்து அசிங்கமாக பேசுகிறானு வீட்டுக்கிட்ட.
இப்ப என்னையா ஒரே வார்த்தையில சொல்ல வரீங்க சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, வயல் பண்ணி எதுக்கு நம்ம காட்டில் இங்கே பாரு.
ம்
சரி, விவசாயமாவது நல்லா வரும்னு எதிர்பார்த்தேன். மழை தண்ணி பெஞ்சு மழையிலையும் எல்லாம் பயிரெல்லாம் இதுவாகி போச்சு. வாங்கின கடத்துக்கே கூட அதை விற்று அடைக்க முடியாது பழக்கு. ரோட்டில் போனால் ஆயிரம் பேர் என்ன சொல்கிறான், அந்த அங்கே போகிறான் பாரு கபாலி கடங்காரன் பையன், இந்த அங்கே போகிறான் பாரு கபாலி கடங்கார பையன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அசிங்கப்படுத்துகிறாங்க. அதனால் நான்
அவங்கள மட்டுமா சொல்றாங்க, என்னையும் சொல்றாங்க.
சரி விடுறி, க கவலைப்படாதடி. நான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மனசு மனசை நீ கண்டிப்பாக நீ தேர்த்துக்கணும், புரியுதா?
சரி சொல்லுங்க. ம்
நீ தப்பாக சொல்கிற நினைக்காத. எனக்கு தெரிஞ்ச பாய் ஒருத்தர் இருந்தாப்புல, புரியுதா?
சரி. ம்
அவர் சொன்னாப்புல,
ம்
தப்பாக எடுத்துக்காது, இந்த மாதிரி நான் போய் சொன்னேன், கஷ்டத்தை சொன்னேன், குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையும் சொன்னவனே அவனு சொன்னாப்புல.
ம் வேற என்ன சொன்னாரு?
அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில சொன்னான். அவர் சொன்னாப்புல, அவர் வந்து இந்த ஏஜெண்டெல்லாம் ஃபாரினுக்கு அனுப்பிச்சி விடுவாராமே,
ம் அதுக்கு பண்ண
அதுதான் சொன்னேன், குடும்ப கஷ்டம் எடுத்து சொன்னேன். அதுக்கு பாய் சொன்னார், ஃபாரினில் உனக்கு வந்து ஒரு வேலை ஒன்று இருக்குது.
ஆ பாரி வேலையா?
ஆமாண்டி சொன்னா.
நீங்க போறீங்களா?
அப்புறம் என்னடி பண்ணுறது, இருக்கிற கடன் ஓவர் ஆகி போச்சு, நிலமரும் ரொம்ப எனக்கு தடுமாறி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல என்னாலையும், வயல் காட்டுலையும் கஷ்டப்படுத்த முடியல, உன்னையும் வச்சு கஷ்டப்படுத்திட்டு இருக்க முடியல.
ம் அதெல்லாம் போகக்கூடாது.
அப்ப பாறையும் போது எனக்கு ஐஸ் வச்சீங்களா? இந்தாங்க,
சொன்னா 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 பூ எடுக்காதீ, சொன்னா கேள்றி. சொன்னா சொன் சொன்னா அங்கே பாரு.
எனக்கு வேணாம், இந்தாயா, எனக்கு வேணாயா.
சொன்ன
இப்ப என்னை விட்டு போற, நான் என்னையா பாவம் செஞ்சேன் உனக்கு? கொஞ்சமாச்சும் மனசாட்சி வழியில. அன்னைக்கு அப்படிது நான் எப்படியா நான் தனியா இருப்பேன்?
வெளியில
செத்த நேரம் கூட உன்னை விட்டு நான் இருக்க மாட்டேன்.
எனக்கு உன்னை விட்டு இருக்க முடியாது தண்டி, சொன்னா கேள்றி. நான் கடன் இப்போ நான் ஃபாரின் போய் வந்தால் இருக்கிற கடத்தை கொஞ்சமாவது அடைக்க முடியும்.
போனா நான் செத்துருவேன்.
சொன்னா நான் வீடு நம்ம நம்ம நம்ம
நான் பாம்பை வச்சுக்கிட்டு நான் செத்துருவேன்.
நான் சொல்கிறது கேள்றி. நான் உண்மையிலுமே சொன்னா கேள்றி. நம்ம ஏற்கனவே குடிசை வீட்டில் இருக்கிறோம், நம்ம குடிசை வீட்டில் இருக்கிறோம்.
அதனால தேவையில்லை, என்னை விட்டுட்டு போகக்கூடாது.
சொன்னா டிக்கெட்லாம் போட்டாச்சு, நான் உன்ட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லாமல் தாண்டி எல்லா வேலையும் செஞ்சேன். டிக்கெட்லாம் அடிச்சாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு சொன்னா.
இப்ப சொல்லாம என்கிட்ட பண்ணிட்டியா?
ஆமாண்டி, என்னடி பண்ணுறது? உனக்கு நான் கஷ்டத்தை மேற்கொண்டு மேற்கொண்டு உனக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுக்க முடியும். நாளைக்கு ஃப்ளைட் போட்டாங்கடி டிக்கெட்டு.
ஒன்னால நான் என் வீட்டை விட்டு வந்தேன். என் புருஷன் தேவை.
இப்போ அதுக்கு என்ன, அதுக்கு நான் என்னடி பண்ணுறது? கடன் ஓவர் ஆகி போச்சுடி.
அதுக்காண்டி என்ன வேணாலும் செஞ்சிருவீங்களா?
நான் போய் நான் போட்டாச்சு, டிக்கெட் போட்டாச்சு. நாளைக்கு நான் போய் ஆகணும், நாளைக்கு போய் ஆகணும்டி.
டிக்கெட் போட்டா எனக்கு தெரியாது. நீங்க போனா நான் அடிபட்டு தான் நான் சாகுவேன்.
சொன்னா சொன்னா கேள புரிஞ்சுக்கிடி. ஒரு ஒரு மாதம் பொறுத்துக்கடி, நான் வந்துருவேன்டி.
எனக்கு தெரியாது. விட்டுட்டு போகாதீங்க,
சொன்னா நான் வெளியில இல்லை, நான் தாண்டி சாகணுமே, சத்தியமாக சொல்கிறேன். கை நீட்டி காசை வாங்கி நீ கொஞ்சம் கடத்து கொடுத்துட்டு இல்லைன்னா நான் தாண்டி சாகணுமே போகலண்ணா.
விட்டுட்டு போக எப்படியா மனசு வந்துச்சு?
நான் அப்புறம் எங்கடி
கொஞ்சமாச்சும் இறக்க வையா.
நான் எப்படி அப்புறம் எப்படி நான் கடத்தை அடைக்கிறது? சொன்னா கேள்றி, சொன்னா புரிஞ்சுக்கிடி தயவு செய்து.
என் வயிற்றுல புளிய கரைக்கிறியா?
நம்ம நாலு பேர்த்து முன்னால் வாழ்ந்து காட்டணும்டி. நான் அங்கேருந்து வரேன்.
பாம்பு மாதிரி புளிய கரைக்கிறியா?
சொ சொன்னா சொன்னா கேள்றி, சொன்னா கேள்றி தயவு இல்லடி சொ சொன்னா கேள்றி.
அன்னைக்கு அப்படிதான் நான் உன்னை காலை சுத்தி சுத்தி வந்தேனே.
நான் என்னடி பண்ணுறது? நம்ம நாலு பேர்த்து முன்னாடி நல்லா வாழணும்டி. நான் அங்கேருந்து வரல, உனக்கு நகை நட்டு எல்லாம் கடனை அடைச்சிருவேன்டி.
எனக்கு நகை நட்டுன்னு தேவையில்லை, நீ நல்லா இருந்தா போதுமையா.
இல்லடி, நாலு பேர்த்துல ஒன்னே அசிங்கமாக பேசுகிறாங்க. இந்த கபாலி இவன் பொண்டாட்டி போகிறான் பாரு, அவள் எப்படி இருக்கிறா பாரு, ஒன்றும் இல்லாதவ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நான் அங்கேருந்து வரக்குள்ள உனக்காண்டி எல்
உன்னையும் உங்களை மட்டுமா பேசுறாங்க, என்னென்ன பேசுறாங்க?
நான் உனக்காண்டி எல்லாமே செய்கிறேன்டி.
நான் உங்களை போக விட மாட்டேன்.
சொன்னா இல்லை இல்லை நான் தாண்டி சாகணும் மருந்து குடிச்சு.
என்னை விட்டுட்டு போகாதீங்க,
சொன்னா சொன்னா கேள புரிஞ்சுக்கடி, தயவு செய்து சொல்கிறேன் கேள்.
தயவு செஞ்சு என்னை பிடிச்சிக்க.
சொன்னா உண்மையிலுமே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுடி, கடன் ஆகி போச்சு, நான் என்னடி பண்ணுறது?
விட்டுட்டு போகாதீங்க,
சொன்னா நான் கடத்தை அடிச்சுட்டு நல்லபடியாக வருவேன்டி, திருப்பி இந்தியா வருவேன்டி. சொன்னா நான் வாழ்ந்து காட்டுவேன்டி.
போகாதீங்க.
நான் போய் சொன்னா கேள்றி, வாடி போவோம்.
கொஞ்சமாச்சும் என்னை இறக்க காட்டுங்க.
சொன்னா கேள்றி, ஏந்திரி வாடி ஏறி வாடி வீட்டுக்கு போவோம். சொன்னா கேள்றி. நம்ம வாழ்ந்து காட்டணும் முடியும். எல்லாம் நம்மளை புறம் பேசணும் முன்னாடி எல்லாருமே வாழ்ந்து காட்டணும் முடி. அந்த வைராகியத்தில் தாண்டி நான் கிளம்புறேனே, புரியுதா? தயவு செய்து சொன்னா கேள்றி, வாடி. நல்லபடி நான் நல்லபடியாக போயிட்டு நான் நல்லபடியாக வரேன்டி. சொன்னா கேள்றி, வாடி.